வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க
எல்லாம் ஓடி இருந்தாடா இது ஏன்டா டேய் அதுமாரி தான் வரும்.
வாழ்கவே வாழ்க. என்ன எல்லாம் சீச்சிங் அடக்குறீங்க?
பையா, ஏதுடா உனக்கு மாலை?
ஓ ஓ, தலைவலிக்கு டீ குடிக்கலான்னு 5 ரூபாய் கேட்டேன்.
மாலையாது
5 பைசா இல்லன்ட்டு இந்த மாலை எப்படி வந்துச்சுன்னு கேக்குற.
200 ரூபாய் இருக்காருன்னு 300 ரூபாய் வச்சுக்க.
300 ரூபா பூரா எப்படி ரோஜா பூல்ல இருக்குது.
5 ரூபாய் வக்கீல்ல.
ஓ
5 ரூபாய்க்கு வக்கீல் என்ன டீக்கு துட்டு கேட்டேன்.
ஆமா, இந்த மாலை எப்படி வந்துச்சு?
300 ரூபாய்க்கு துட்டு யாது?
போன வாரம் 30,000 கொடுத்து ஒரு செல்போன் எடுத்த ஞாபகம் தான்.
30,000.
செல்லு செல்லு
எப்படியா பசங்க பாய்க்க மாட்டீங்கடா.
என்ன
330
30,000 கொடுத்து செல்போனு
30,000க்கு செல்போன் வாங்கினா குடும்பம் உருப்படுமாடா? அட தவிடியா பசங்கள, அதுக்கே செல்போனுப்பா 200 ரூபாய் ஆகிட்டான்.
உருப்போட. என்னண்ணா?
எப்படியா பசங்க. அப்போ 1 ரூபாய் இருந்துச்சு கேன்சரு காயத்தில் இருந்துச்சு.
ஆமா ஆமா ஏய்
என்ன ஆகிட்டான் 200 ரூபாய் தான். தெவிடியா பசங்க கேட்டேன் நான். அவனை முதலாளி அந்த தெவிடியா பசங்க நான் வீட்டு பணமாக வலிது. 200 ரூபாய் போட்டால் ஒரு மாதத்துக்கு 200 ரூபாய்னா ஒரு வருஷத்துக்கு ஏமாச்சு.
ஆமா, எம்மாச்சு? நீ கணக்கு போட, நீ போடு கணக்கு.
போடுறா கணக்கு.
நீ தான் வட்டி கொடுத்து சம்பாதிக்கிற.
மா மனத்தை எப்படா கேட்டான்.
ஏய் ஆமா
நாங்க என்ன பண்றது அப்படின்னா 5 பைசா வக்கீலாத தெவிடியா பையன் 300 ரூபாய் மாலை ஏது உனக்கு?
எதுன்னு கேக்குற? அந்த செல்லு எடுத்து போய் நேரா ஒயின் ஷாப்ல குத்த.
30,000 ரூபாய் செல்ல வச்சாப்புல.
இதுக்கு எத்தனை கோட்டர் வருதா கூடுன்னு அவனான்றான். 4 4 கோட்டர் தான் வரேன்றான்.
30,000 ரூபாய் செல்லுக்கு 4 குவாட்ரு 600 ரூபாய் தான் ஆச்சு 4 குவாட்ரு.
நீ 4 கோட்டரு. நீ கேட்ட கேள்வி நான் கேட்டேன். ஆமா, ஏண்டா 30,000 ரூபாய் செல்லுக்கு 4 கோட்டர் கொடுக்குறேன், இது எந்த விதத்துல நான் என்ன?
ஆ ஆ ஆ ம் ம்
அவனான்றான் அது கடையில இருக்கிற வரைக்கும் தான் அந்த ரேட்டு.
ஆ சரி. ஆ
கடை விட்டு வெளியே இருந்தா 4 கோட்டை தான்றான். என்ன பண்றது?
ம் ம்
மனப்பித்துக்கு 4 கோட்டர் வாங்கி குடிச்சுத்தானே ஆகணும்.
ஆ ஆ ஆ
சரி புத்தாரி முடுறானே 4 கோட்டரும் கடைவாசியில ராவா குஷ்டேன்.
ஆ
ராவா கடைவாசியில குஷ்டமா 4 பாட்டிலு ராவா, தண்ணி இல்ல டம்ளர் இல்ல, ராவா குஷ்டேன்.
எத்தனை பாட்டில் குடிச்ச? 4 பாட்டில் 5. ஆ அப்படியா? எப்படியாப்பா உருப்படுகிறா காலியா இருக்கும். 4 பாட்டில் தண்ணி கலக்காது குடிச்சா உடம்பு என்னடாவா?
லாபம் தன்னை மீறி போதை ஆகி போச்சு.
ஆ ஆ ம்
நீ நான் போன் பண்ண எல்தூர்ல நாடகம் சீக்கிரமா ஆடான்னு.
ஆ சரி.
நான் என்ன பண்ணேன்,
ஆ
அந்த 4 கோட்டை குடிச்சிட்டு பிசு பிசுன்னு மாயவை தூத்த போச்சு.
ஆ ம்
பைய எடுத்து மாட்டிக்கின புல் தோல்ல தோல்ல மாட்டிக்கணுமா,
ம் தோல்ல நான் பூல்ல மாட்டேன்.
தோல்ல தோல்ல மாட்டிக்கின்னு வண்டி ஒரு போறமா வீந்துச்சு.
தோல்ல மாட்டீங்கன்னா. ஆ ம்
தள்ள ஆடிக்கின்னு வரேன். தாத்தா மாரி ஒரு பெரியவர் இருந்தாரு.
ம்
பெரிய வேற பெரிய வேற.
பெரிய வர்றேன் பெரிய வர்றேன் பெரியவர்னு சொல்றேன்.
எல்தூர் நாடகத்துக்கு போனோம்.
ம் ம்
எந்த வழியில போறதுன்னு தம்பி தம்பி நேரா போய் ரைட்ல திரும்பினாரு. நான் லெப்ட்ல திரும்பிட்டேன்.
ம் ஆ
போய் பார்த்தா நேரா சுடுகாட்டுக்கு போய் சேர்ந்துக்கிறேன்.
ஆ ஆ ம்
ஆனா போனனே அந்த சுடுகாட்டுல பார்த்தாக்கா ஒரே மயான காட்சியா இருக்குது.
இப்போ
ஒரு டீ கடை கூட காணோம்.
என்ன சுடுகாட்டில் போய் கிடைக்குமா?
ஓ அதான் எதுவும் இல்ல.
நாட்டா கிடைக்குமா?
என் பக்கத்திலே ஒரு பொணத்தை பொச்சிட்டு அந்த மண்ணு மேல தான் இந்த மாலை போட்டு வச்சிருக்கான்.
யாரும் வெளியூருக்காரன் போன் பண்ணியிருப்பாங்க, நஷ்ட காட்டு சவத்தை நச்சுட்டாங்க.
பெங்களூர்ல இருந்து வந்திருப்பான்.
அவன் கூட மேலே போட்டான்.
ஆமா,
ஆ
பையா.
அதனால ஓ
ஆனா நீ போட்டதுல இருந்து ஒரே நாத்தாச்சி தாங்குது. போட்டுக்கிற கம்மியாட்டிக்கு அடிக்குதா இல்லையான்னு தெரியலடா.
ஆ ஆ
அதனால எத்தாந்து போட்டு துட்டு அதிகமா வாங்கிக்கலாம்.
ஆ சுடுகாட்டுல இந்த மாலை கொண்டு மகாராஜா போட்டுக்கிறேன்.
ஆமா, இப்ப என்னன்னா தெரியல.
அவனும் போட்டுக்கிட்டு தாங்கிறான். உடனே அந்த அடிக்கல அவனுக்கு.
வாடா கேட்டுறா வாடா.
ஆனா நான் கூட பரவாயில்ல மகாராஜா, ஒருத்தன் சொன்னா பாரு போட்டுங்கிற கம்மியாட்டி தெரியல.
எர்றா அந்த கம்யூனிட்டி யாருன்னு பாத்துக்கலாம்.
ஏன் உனக்கு வேணாவா?
எர்றா எர்றா எனக்கு வேணாம் எர்றா.
வேணா.
ஏ வாடா, ஏன் போடுற துட்டு
ஓ ஓ ஆ ஓ துட்டா, ரைட் ரைட்.
எல்லாம் மாலை
என்ன மகாராஜா சுடுகாட்டில் அவன் நான் அவனுக்கால
யா எங்கேருந்து எடுத்துன்னு வந்த அந்த மாலை? எங்கேருந்து எடுத்துன்னு வந்த?
இரு இரு டேய்.
எங்கேருந்து எடுத்துன்னு வந்த?
என்ன சுடுகாட்டு மாலை தெவிடா பசங்க சுடுகாட்டு மாலை.
என்ன? ஓ
மகாராஜாவுக்கு சுடுகாட்டு மாலையை தரலாமா?
ஆ தரக்கூடாதா? ஆ ஆ
போட்டியா? சுபாஜம் சுபாஜம்.
ஏய்
திருவண்ணாமலை மாவட்டம் கலசவக்கம் வட்டம் நவாப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த வேறு
மாவட்டம் ஆ ஆ உங்கள்கிட்ட தான் சொன்னாங்க. உங்கள்கிட்ட தானே கொடுத்தாங்க. உடுத்த
சத்யராஜ் முத்துலட்சுமி இருவரும் சேர்ந்து முருகனா வேடமேற்றெடுத்த பன்னீர்செல்வத்துக்காக மரியாதை செலுத்தது 200 ரூபாய் சுபாஷ்.
ஆமா ஆமா. ஏய் ஏய் காவலை மகாராஜா,
இந்த சபையில வந்த அரக்கன் இன்னார் இனியார் என்ற விளக்கம்
தெளிவா சொல்லு.
ஏய் வேலை முட்டு பையன் செல்லுக்கு வேலைக்கு போறவங்க வெங்கடேசா. ஏம்மா
காலவியம்.
இல்ல
நோய்க்கு தெரியல. வாங்கடா. வாடா, ஏங்க
ஏய், நான் யார் என்று தெரியுமா?
ஏய், சொன்னா தெரியும்.
ஓட அண்டர்க்கும் அடங்காத திடீரன் இந்த அகிலத்தை கடிபட்ட கண்டகாசூரன். இந்த அகிலத்தை கடிபட்ட கண்டகாசூரன். என்னை தாவியது போல குத்துவேன் என்று. இப்போதாவது தெரிந்து கொண்டாயா?
தெளிவா சொல்ல வேண்டும்.
ஏய், யுகமா எத்தனை?
ஓ, 4. ஓ, 4 பேருங்க சொன்னா தெரிஞ்சுக்கிறேன்.
கிரேதா, திரேதா, துவாபரை,
ஏய், ஆமா. ஏய், கலியுகம்.
இந்த நான்கு யுகத்திலே, கிரேதா யுகத்திலே காசிபனுக்கும் எத்தனை மனைவிமார்கள் தெரியுமா?
ஆமா. ஏய், ஆமா. எத்தனை மனைவிமார்கள்?
13 மனைவிமார்கள்.
ஓஹோ,
இந்த 13 மனைவிமார்களிலே ஆசை மனைவி யார் யார் தெரியுமா?
ஆமா. யார் யாரு?
அதி, திதி.
ஏய், திதி, அது திதி.
யார் யாரு?
அவனோ சொல்றான்,
ஏய், அது இல்லாம
அவனோ சொல்ற.
வேலை பெரிய பெரிய. ஏய், அதி, திதி.
ஓ, ஏய், ஆமா, அதி திதி
அடியாத மாடு.
படியாது.
அது தின்னு சொன்ன.
அதி திதிக்கு ஏண்டா காசிபருக்கும் அதிக்கும் பிறந்தவர் எத்தனை பேர் தெரியுமா?
ஏய், ஓ, ஆமா. எத்தனை பேர்கள்?
33 கோடி தேவர்கள்.
ஆமா.
அதே காசிபருக்கும் திதிக்கும் பிறந்தவர் எத்தனை பேர் தெரியுமா?
ஏய், எத்தனை பேரு?
66,000 அரக்கர்கள்.
ஏய்,
அப்படி 66,000 அரக்க கூட்டத்திலே சூரன், சூரபத்மன், பானு வாமன், சிங்கமுகன், தாருகன், இப்படி சொல்லக்கூடிய அசுராதிகள் வம்சத்திலே பிறந்த என்னுடைய பேர் என்ன?
ஆமா. ஏய், ஆமா. ஏய், ஏய், ஆமா. ஏய், ஆமா. ஏய், ஓகே ஓகே ஓகே.
கண்டன். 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 எப்படி?
உங்கள் பெருமையே பேசுறாங்க.
யாரு?
ஆமா, உங்க பெருமை.
யாருடைய பெருமை? அது தாருங்க எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி?
அந்த
போடா.
அப்படி காசிபருக்கும் திதிக்கும் பிறந்த 66,000 அரக்கர் கூட்டத்தில் பிறந்த என்னுடைய பெயர் என்ன?
ஆமா. ஏய் ஆமா. ஏய் கண்டை
அப்படி இருந்தாலும்
கண்டனுக்கு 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 கண்டனுக்கு
கண்டவனுக்கா?
நாளுங்க அதுக்கட அவன் சொன்னான். போடா ஒருத்த ஆட்டோ வேணா ஒரு மயிறு வேணாம்.
டேய் டேய் டேய், எங்கடா போற?
மாதா
என்ன?
எங்க போற?
ஓ என்னப்பா ஏன் என்ன நினைச்சுக்கிறீங்க?
எங்க போற? எங்கடா போற? ஆ,
ஏன் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிறீங்களா எப்படி?
அவர்தான்
ஓ இல்ல கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிறீங்களா எப்படி?
நீ எங்க போற? யார் இருக்கிறாங்க உனக்காக?
ஆ யார் இருக்கிறாங்களா?
யார் இருக்கிறாங்க? ஆ ஆ, என்ன என்ன உனக்கு வச்சா பப்புனார பையன் மரியாதை ஒன்று வாய்தா?
ஹலோ என்ன நினைச்சுக்கிற? மரியாதை குத்து மரியாதை வாங்கணும். ஓ அப்ப நான் காவல்கார கலப்பு கட்டேன்ற.
ஆமா.
நான் தான் காவல்கார கலப்பு கட்ட.
ஏய்,
ஒன்றுத்துக்குமே உதாத முட்டு கட்டைங்க நீங்களா போங்க.
யாரு பின்னால் இருக்கிறவங்களாம்?
என்ன பண்ண
சரி வாடா, எப்பா நீ பெரிய ஆளாக இருக்கிற வாடா.
என்ன?
இப்போ எதுக்காக கோமா போற?
ஓ நான் போன் பண்ண, நான் போன் எத்தருக்கு வாடா மயம் மாதிரியாக்குதுன்னு.
எதுக்காக போற? ஆ, ஆட்டத்துக்கு வாடா எழுத்துருக்குன்னு சொன்னேன். ஆமாம்.
நான் வருவேன், ஒரே ஆள் கூட அடிக்கக்கூடாதுன்னு வந்திருந்து அடிச்சுங்கிறா.
ஆ ஆ ஆ, சரி இரா இரா, என்கிட்ட சொன்ன மகாராஜா அடிக்கூடாதுன்னு சொன்னியா?
என்ன எதுன்னு கேட்குறாடா தௌடியா பசங்கள. ஓ
ஒரே ஆள் அடிக்கூடாது, ஊரில் இருக்கிறவங்க யாரும் அடிக்கல. மகாராஜா போய் சம்பளம் கொடுக்குறது அடிக்கிறாரு மகாராஜா.
அவர் யாரு? மகாராஜா இருந்தான்னா என் மயிர் ராஜா இருந்தான்னா?
ஆ, ஆமாம்,
ஏண்டா குரு,
ஆ
மண்டபத்தில் படுத்துங்க.
ஓட்டம் போற, இந்த அட்வான்ஸ் வாங்கிட்டு போட, அந்த பணத்தை குடுத்துட்டு போடா.
ஆ
ஏண்டா ஐயா, போன வருஷமே உங்கள் அம்மா கிட்ட நம்பி தாமரை கொடுத்தோம்.
இரு இரு. என்னது? ஆமா
உங்கள் அம்மாவை ஏமாற்றி விட்ட, மரியாதை காப்பது. இப்போ உங்கள் அக்கா கிட்ட கொடுத்துக்கிற தாமரை என்ன சொல்கிற?
ஒரே நிமிஷம். அட்வான்ஸா?
ஆண்டா உம்மால வச்சுன்னு
அட்வான்ஸ் யாரை வச்சுன்னு குத்த?
உக்கால வச்சுக்கிட்டு தான் கொடுத்துக்கிறோம்.
குத்தா, உம்மால வச்சுக்கின.
ஆ எங்க அம்மா மயிரை கூட்ட போய் புடுங்கு.
5 ரூபா 5 ரூபா
சரியா?
ஓ
தோசைக்கா
ரைட்டா?
ஆ
அட்வான்ஸ் குத்தி அது ஊம்பணுமா?
ஏய் இரு
ஏய்
யாருக்கு வாடா.
வாடா. அட்வான்ஸ் உங்க அம்மாட்ட கொடுத்தோம்.
ஆ ஆ ரைட்டு.
ரைட்டு வா.
என்ன சொல்லு?
உங்க அம்மாவை இட்டாந்து விட்டு நீ போட.
எங்க அம்மா மேல ஊட்ட போய் புடுங்கு.
வாடா இங்க வாடா வாடா. உங்க அம்மாவை வச்சுன்னு தான் கொடுத்தோம்.
ஆ ஆமா.
ஆ இப்போ ஏன் நீ ஆட்டாரு? உங்க அம்மா வந்து ஆடுறதானே.
யா ஊட்ட போய் புடுங்க.
இங்க வாடா. உங்க அம்மாவை இட்டாந்து விட்டு நீ போ.
அதெல்லாம் முடியாது. யாருக்கிட்ட குத்த பணம்?
உங்க அம்மா கிட்ட நீ வாடா இங்க வாடா.
எங்க அம்மா மேல புடுங்கு. ஹலோ வர முடியாது, வர முடியாதுன்றேன்.
வரியா இல்லையா? தோல் உரிச்சு போடுவான்.
வேற ஆள் பாத்துக்கோ.
ஆனா துட்டுடா.
ஓ
அந்த செடியா துட்டுடா வாடா.
துட்டு வேணாம்.
வாடா வாடாங்க.
என்ன?
விரிப்பறிஞ்சு பணிவிட செய்யணும்.
ஆமா.
பணிவிட செஞ்சு தானே பணம் வாங்கணும்.
ஆ ஆ.
நடுமத்தில் ஓடனா எப்படி?
எல்லாம் சொல்லி குத்த மொட்டை வாத்தியார் அந்த மாதிரி சொல்லி குத்துக்கிறாங்க.
வாடா வாடாங்க, வாடா
போய் நீ போய் உட்காராங்க.
வாடாங்க.
போய் உட்காரு நீ.
நான் உட்கார்றேன், வா.
ஜாடி போட்டு வந்துருவான்.
ஆ.
தொழில் செஞ்சா தொழில் செஞ்சா எங்கேயா செய்யணும்.
சரி போய் உட்காரு நீ.
ஏய்!
ஓ.
அப்படி அரக்கர் கூட்டத்தில் பிறந்த கண்டன் என்னுடைய பெயர்.
ஆமா. ஏய். ஓ அப்படியே.